புரிந்து கொள்ள வேண்டும் மனைவி கணவனை புரிந்து கொள்ள வேண்டும் பெற்றவர்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளைகள் பெற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம வாழ்க்கையுடைய மிகப்பெரிய சிக்கலுக்கான முதல் காரணமே நாம் அடுத்தவரை புரிந்து கொள்ள முயற்சிப்பது தான் நமக்கு சின்ன வயசுலேயும் சொல்லிக் கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கணவனோ மனைவியோ இருந்தால் போகிற இடத்துல புரிஞ்சு நடந்துங்க பெண்ணுக்கு சொல்லக்கூடிய முதல் முக்கியமான வார்த்தை என்ன போகிற இடத்துல புரிஞ்சு நடந்துங்க ஆண் பிள்ளைகளுக்கு இதை சொல்கிறதே கிடையாது ஏன்னா ஆணுக்கு பெருசாக புரிஞ்சுக்க முடியாது அவனுக்கே தெரியும் அதனால் ஆண்கள்ட்ட பெருசாக அதை சொல்லவே மாட்டாங்க ஒரு டீ கடையில் போய்ட்டு ஒரு ஆண் டீ மாஸ்டர் இருக்காருன்னு வச்சுக்கலேன் ரெண்டு டீ ஒன்று சக்கரை தூக்கலாம் இன்னொன்றில் ஸ்ட்ராங்கான் மட்டும் சொல்லுங்களேன் ரெண்டையுமே மாற்றி தான் அவர் போடுவார் ஒரு டீ சக்கரை தூக்கலாக கொடுனா கொடுத்துருவாப்பில்ல ரெண்டு டீயை நீங்கள் சொல்லி மாற்றினீங்கன்னா குழப்பி விட்டுருவாப்பில்ல ஆணுக்கு அது புரியாதுங்கனால என்ன சொல்லிவிடுவாங்கன்னா பெண்ணுக்கிட்டே போய் சொல்லிவிடுவாங்க போகிற இடத்துல புரிஞ்சு நடந்துக்க கணவரை புரிந்து கொள் மாமியாரை புரிந்துகொள் நாத்தனாரை புரிந்துகொள் மனிதர்களை புரிந்துகொள் என்பது தான் இந்த உலகத்தின் ஆகப்பெரிய தத்துவமாக நம்பப்படுகிறது ரெண்டாவது மனிதர்களை புரிந்து கொள்வது மட்டும் நமக்கு ஒரு ஈகோ தோணுது எனக்கு அவர் நல்லா புரியும் நல்ல ஆதர்ச தம்பதிகளுக்கான அடையாளம் என்று நாம் எதை சொல்கிறோம் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்தவர்கள் ஆக்சுவலாக போனால் நன்கு புரியாதவர்கள் தான் நல்ல தம்பதிகள் நன்கு புரியாதவர்கள் தான் நல்ல தம்பதிகள் புரியாதப்ப நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் தம்பதியே தாம்பத்தியங்கிறதே புரியாத போது ஒற்றுமையாக இருப்பது தான் புரிந்து கொண்டு போத பிறகு நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் என்ன ஒத்துமையாக இல்லாட்டி என்ன உண்மையாக சொல்லப்போனால் ஒரு மனுஷன் நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவரை விட்டு போயிருவீங்க அவ்வளவுதான் ஜோழி முடிஞ்சு போயிடுது மனிதனை மனிதன் புரிந்து கொள்ள தான் வாழ்வின் சுவாரஸ்யம் ஒழிய முழுமையாக புரிந்து கொள்வது அல்ல நமக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க இன்னொன்று என்ன இருக்குன்னு கேட்டா ஆனா எப்படி வேணாலும் நடத்துவான் அவனை புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கிற வார்த்தையை நம்மகிட்ட திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க உங்க பிள்ளைகளிட்ட பத்தி நீங்கள் அதுங்க கேட்கறது இல்லையே அவர் புரிஞ்சுக்கூடாதான் உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட சண்டைக்கு வராங்க கால் டூ கிட்ஸ் கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு சொல்றது பூமரங்கல் சொல்றது யாரை சொல்றாங்க தெரியுமா போகிற இடத்துல புரிஞ்சு நடந்துக்க என்ன புள்ள வளர்த்திருக்கேன் நாளைக்கு என்னை கேட்டுருவாங்க உங்களுக்கு சமைக்க தெரியா சொல்றப்ப இவங்க சொல்லிருவாங்க இந்த மாதிரி கிஞ்சாலும் பேசாத போயிட்டு சொல்லிட்டு அது கொரியன் சீரிஸ் பார்க்க போயிரு சரிதானே அப்போ ஒரு பெண் வழி பெண் தானாக எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு அவளே அடங்கி போக வேண்டும் என்ற அடிப்படையிலேருந்து சொல்லப்பட்ட வார்த்தை தான் இந்த புரிந்து கொள்ளுன்னு இன்னும் சொல்லப்போனால் புருசை மொண்டாடிங்கிற நடுவில் சண்டை வர்றதுக்கான காரணமே இந்த புரிதல் தான் நமக்குள்ள எந்த சண்டையுமே கிடையாது அவருக்கு அவனை அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அவங்களுக்கும் அவரை பிடிச்சிருக்கு ரெண்டு பேரும் அன்புக்குரியவராக இருக்கிறார்கள் நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்குது அப்புறம் சண்டை வருது அப்படின்னா சண்டை பிரச்சனைனால வர்றதில்லை நான் உன்னை ஒரு மாதிரி புரிந்து வைத்திருக்கிறேன் என் கணவருக்கு இந்த விஷயத்தில் கோபம் வரும் இந்த விஷயத்தில் மகிழ்ச்சி அடைவார் இந்த விஷயத்தில் எரிச்சல் அடைவார் இந்த உணவு அவருக்கு பிடிக்கும் இந்த உறவு அவருக்கு பிடிக்காது என்று அவருக்கு நம்ம நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம் அவர் என்றைக்கு நம்முடைய எதிர்பார்ப்புக்கு புறம்பாக நடந்து கொள்கிறாரோ அன்றைக்கு ஒரு ஈகோ இடிக்கிறது நான் உன்னை இப்படி புரிந்து வைத்திருக்கிறேன் ஆனால் என்னுடைய புரிதலுக்கு மாறாக நீ நடந்திருக்கிறாய் அப்படின்னா என்னுடைய புரிதல் தவறான எனக்கு என் மேலே இருக்க கோவத்தில் தான் என்ன திடீர்னு புதுசா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க புதுசா வித்தியாசமாக கோவப்படக்கூடாதா அந்த அளவுக்கு திங்கக்கிழமை காலையில் ஒன்பது மணி தான் கோ வரும் ரூல்ஸ் இருக்கா என்ன ஆண் பொருட்டு இந்த உலகத்தை அமைக்க வேண்டிய என்ன கட்டாயம் இருக்கிறது ஏன் அது பெண் பொருட்டும் இருக்கக்கூடாது ஆண் பொருட்டு இந்த உலகம் இயங்க வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தை தான் புரிந்து நடந்து கொள் என்பது புரிய பொதுதான் வாழ்வின் அழகை ஒழிய புரிந்து கொள்வது அல்ல நீங்க புரிஞ்சுக்கவும் முடியாது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா விட்டுட்டு போயிடுவீங்க ஒரு மனுஷனை கம்ப்ளீட்டாக புரிஞ்சுட்டு அவரை விட்டுட்டு போயிடுவீங்க எல்லாம் நல்லது கெட்டதும் புரிஞ்சிடும் மனுஷனுடைய கிரே ஷேடு வரைக்கும் தான் புரியணும் பிளாக் அண்ட் ஒய் எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் அவ்வளோ கிட்டவனாக தெரியும் இல்லை இவ்வளோ நவனாக அவனோட வாழ முடியாது ரொம்ப நல்லவனோட வாழ முடியாது ரொம்ப கெட்டவனோடய வாழ முடியாது நடு ஒரு கேரக்டர் இருக்கு புரிஞ்சும் புரியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் குழப்பமும் இல்லாமல் எண்பது வயசில் பாட்டி எண்பத்தஞ்சு வயசில் தாத்தா கிடையாது கிடந்து செத்து போகிறார் செத்து போன தாத்தாவை கொண்டு போய் இடுகாட்டில் அடக்கம் செய்து விட்டு மறுநாள் எல்லாம் அந்த சம்பாஷனைகள் இந்த வேலைகள் எல்லாம் முடிந்து ஆசுவாசமாக அந்த கிளவிக்கிட்ட பேர பிள்ளைங்க ஒரு பத்து பன்னெண்டு உட்காந்துக்கிட்டு தாத்தாவை பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்குது தாத்தாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறார் அந்த பாட்டி எது எட்டு புள்ளை பெற்று அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் புள்ள பிறந்து பதினாறு பதினேழு பேரம் பேத்து எடுத்து எண்பத்தைந்து வயதிலே இறந்து போனவருடைய மனைவி எண்பது வயதிலேயே உட்காந்துருக்கிற கிழவி வெயிட்டிங் ஃபார் நெக்ஸ்ட்டு அவங்க அவரை பற்றி அழகாக சொல்கிறாங்க அவர் நல்ல மனுஷன் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் அன்பா பழகுவார் அந்த காலத்தில் எனக்கு அவ்வளோ சுதந்திரங்களை கொடுத்தார் அந்த காலத்தில் அவர் எனக்கு இதெல்லாம் செஞ்சார் பண்ணார் எனக்கு இதெல்லாம் பிடிக்கும் அதெல்லாம் அவெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு எல்லாம் பண்ணார் போனார் எங்களுக்குள்ளே நல்ல தாம்பத்தியம் இருந்தது எட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்தோம் இன்றைக்கு பதினாறு பேர பிள்ளைகளை பெற்றெடுத்துருக்கோம் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு அந்த பாட்டி சொல்லுது என்ன ஒன்று அந்த மனுஷனை புரிஞ்சிக்கவே முடியாது எது எட்டு புள்ளை பெற்று பதினாறு பேரை பெற்றி எடுத்து கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு சொல்லால் இங்கே புரிஞ்சிக்க முடியலேன்னு உங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசில் தான் புரியும்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது கேட்குறவன் கேட்டுக்க கேட்காதே போ நான் என்ன பண்ணேன் புரியக்கூடாது வாழ்க்கையை புரிஞ்சிருச்சு லைஃப் இல் வி வெரி போரிங் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு புரிஞ்சுருச்சுன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பாக உங்களை பாய் ஃப்ரெண்டே உங்கள் கர்ஃபரே உங்களுக்கு புரிஞ்சுச்சுன்னா அப்புறம் என்ன சுவாரசியம் இருக்குது அவர் இப்போது இதுதான் செய்வார் என்பது உங்கள் ஈகோ ஒரு மனிதனை நான் முழுமையாக புரிந்து வைத்திருக்கேன் என்பது ஈகோ மனிதரை புரிந்து கொள்ளவே முடியாது என்பது தான் உண்மை ஒரு மனிதரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பது எப்போது புரிகிறதோ அப்போது வாழ்க்கை புரிந்து விடும் அவ்வளவுதான் லைஃப்பை நீங்கள் புரிஞ்சிக்கவே முடியாது அப்படி தான் சுவாரஸ்யமே நான் நிகழ்ச்சி தொடங்கின காலக்கட்டத்தில் பார்த்து